தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளில் கஞ்சா, அபின், போதை மாத்திரை உள்ளிட்ட போதைகள் அதிகரித்துள்ளது. இதனால் குற்றச்சம்பவங்கள் தமிழகத்தில் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. வீட்டில் உள்ள பெண்களுக்கும், வேலைக்கு செல்வோர், சாலையில் நடந்து செல்வோர், பள்ளிக்கு செல்கிற பெண் பிள்ளைகளுக்கும் கூட இந்த ஆட்சியில் பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இந்த ஆட்சியில் முதல்வர் கும்பகர்ண தூக்கத்தில் இருந்து வருகிறார் எனவும், மக்களை திசை திருப்பி பொய்யான தகவல்களை கூறி மக்களை மடைமாற்றப் பார்ப்பதாகவும், தமிழகத்தில் சிறுமிகள் பலாகாரம் மற்றும் கூட்டு பலாத்காரம் செய்யும் நிகழ்வு தினம்தோறும் செய்தியாக மாறியுள்ளதாக வேதனை தெரிவித்த சி வி சண்முகம், அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் திமுக உறுப்பினர் இல்லை என சொன்ன திமுக வானூர் ஒன்றியத்தில் ஒன்றிய திமுக கழக செயலாளர் பாஸ்கர் என்பவர் கணவனால் கைவிடப்பட்ட பெண் மிரட்டி பலாத்காரம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளதா. இவர் மாவட்ட செயலாளர் லக்ஷ்மணன் நியமனம் செய்யப்பட்டவர் எனவும், கைவிடப்பட்ட பெண்ணை ஆசை வார்த்தை காட்டி அரசு பணி வாங்கித் தருவதாக கூறி வலுக்கட்டாயமாக அவர் தன்னுடைய கார் ஷெட்டில் வைத்து கற்பழித்துள்ளார். அதனை முழுமையாக வீடியோ எடுத்து வைத்துக் கொண்ட மாவட்டத்தில் நான் பலமாக இருப்பவன், தன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது, அமைச்சர்களெல்லாம் எனக்கு பலமாக இருக்கிறார்கள், வெளியே சென்று சொன்னாலும் எதுவும் செய்ய முடியாது, கற்பழிப்பு சம்பவத்தை வீடியோ எடுத்து வைத்துள்ளேன், நான் சொல்வதை கேட்க வேண்டும், நான் அழைக்கும் போதெல்லாம் வரவேண்டும், இல்லையென்றால் வீடியோவை வெளியிட்டு விடுவேன் என அந்த பெண்ணை அச்சுறுத்தி மிரட்டி கடந்த ஆறு மாத காலமாக கைவிடப்பட்ட ஆதரவற்ற பெண்ணை திமுக பிரமுகர் கற்பழித்து வந்துள்ளார். அந்த வீடியோவை கொடுத்து விடுங்கள் என பெண் கேட்டபோதும் அதனை கொடுக்க மறுத்து பெண்ணை மிரட்டி வந்துள்ளதாகவும், இதுகுறித்து அந்த பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து காவல் நிலையத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் புகார் அளித்து ஆறு நாட்களாகியும் இன்று வரை காவல்துறையினர் மத்தமாக இருந்து வருவதாகவும், அந்த பெண்ணை ஆசை காட்டி மோசம் செய்த மிரட்டப்பட்டதாகவோ துன்புறுத்தப்பட்டதாகவோ பிரிவு எதுவும் சேர்க்கப்படவில்லை. வெறும் பிரிவு அறுபத்தாறை மட்டும் காவல்துறையினர் பயன்படுத்தியுள்ளதாக குற்றச்சாட்டினார். மேலும் சாதாரண வழக்குகளில் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து அடித்து உதை குற்றவாளிகள் கொலை செய்யப்படுகிற நிலைமையெல்லாம் தமிழகத்தில் இருந்துள்ளது. ஆனால் ஆறு மாத காலம் ஆதரவற்ற பெண் கற்பழித்து செய்யப்பட்ட வழக்கில் திமுக பிரமுகர் மீது ஸ்டாலின் தலைமையில் காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? என்ன செய்து கொண்டிருக்கிறது காவல்துறை? தூங்கிக் கொண்டிருக்கிறதா? இல்லையெனில் குற்றவாளிக்கு துணை போகிறதா? ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்க்கட்சி பொன் நீதியா? பெண்களுக்கு தமிழகத்தில் எந்த பாதுகாப்பும் இல்லோ. திமுகவினரால் பெண் கற்பழிக்கப்பட்டால் வழக்கு பதிவு செய்தாலும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க மாட்டார்களா என கேள்வி எழுப்பினார். மேலும் திமுக மாவட்ட செயலாளர் லக்ஷ்மணன் காவல் நிலையத்திற்கு நேரில் சென்ற இந்த வழக்கை முடித்து வைக்குமாறு காவல்துறையை மிரட்டியதாக குற்றம் சாட்டிய சி வி சண்முகம்,
இன்னமும் அந்த கற்பழித்த குற்றவாளி சுதந்திரமாக சுற்றி வருவதாகவும், அவர் மீது கிளியனூர் காவல் நிலையத்தில் ஆள்கடத்தல், பஞ்சமி நில மோசடி வழக்கு, தனியார் நிலம் மற்றும் குவாரி உரிமையாளர்களை மிரட்டி பணம் பறிப்பது போன்ற பல்வேறு குற்ற வழக்குகள் உள்ளதாகவும், இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வரும் மிகப்பெரிய குற்றவாளிதான் இந்த ஒன்றிய செயலாளர் பாஸ்கரன் எனவும், தொடர்ந்து குற்றங்களில் ஈடுபட்டு வருபவரை ஒன்றிய செயலாளராக பதவி கொடுத்து அதிகாரம் கொடுத்துள்ள திமுக எதுவும் நடக்காதது போல் காட்டிக்கொள்வதாகவும், இச்சம்பவம் குறித்து உளவுத்துறை சொல்லவில்லையா, காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கவில்லை, மாறாக திமுக தலைமை குற்றவாளியை காப்பாற்றிக் கொண்டிருப்பதாகவும், திமுக தலைமையே சரியில்லை, துணை முதல்வரையே ஆபாச படங்களை வெளியிட்டு வருகிறார், அதை பற்றியே கேட்காத தலைவரே எங்களை என்ன செய்ய முடியும் என்ற தைரியம் திமுகவினர்களுக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் விமர்சித்தார். எனவே காவல்துறை இனியாவது காலம் தாழ்த்தாமல் உரிய விசாரணை செய்து பாதிக்கப்பட்ட பெண்ணை மிரட்டுவதையும் அச்சுறுத்துவதையும் விட்டுவிட வேண்டும், வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என அந்த பெண்ணிற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாகவும், நடந்த சம்பவங்களை மாற்றி எழுதி கொடுக்குமாறு அந்த பெண்ணுக்கு காவல்துறையினர் மிரட்டி வருவதாகவும், இவைகளெல்லாம் காவல்துறையினர் கைவிட வேண்டும், காவல்துறையினர் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்த எப்படி பட வேண்டும் என்றும், கொடுமையான குற்றத்திற்கு காவல்துறையினர் எப்படி துணை நிற்க முடியும் எனவும், எனவே காவல்துறையும் தமிழக முதல்வரும் கற்பழிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும், வழக்கில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்திய சி வி சண்முகம், காவல்துறை உடனடியாக குற்றவாளியை கைது செய்ய வேண்டும், குற்றவாளி சுதந்திரமாக சுற்றித் திரிவதோட அந்த பெண்ணை மிரட்டி வருகிறார், அந்த பெண்ணிற்கு நாளைக்கு ஏதேனும் நடந்தால் திமுகவினர்தான் பொறுப்பு எனவும், உடனடியாக இந்த வழக்கு மீது அரசும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், குற்றவாளி கைது செய்ய வேண்டும், இல்லையெனில் அதிமுக சார்பில் ஓரிரு நாளில் அதிமுக சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என சி வி சண்முகம் எச்சரித்துள்ளார். அதிமுகவிலிருந்து பலர் விலகி வருவதாக செய்தியாளர்கள் கேள்விக்கு அதிமுகவிலிருந்து யாரும் வெளியேறவில்லை எனவும், செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார், மனோஜ் பாண்டியன் அதிமுகவில் இல்லை, அவர் ஓபிஎஸ் அணி எனவும் தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது நகர செயலாளர்கள் பசுபதி, ராமதாஸ், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் சக்திவேல், முன்னாள் காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் சங்கர், ஒன்றிய செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள் என பலருடன் இருந்தனர்.
துன்புறுத்தியிருக்கிறார். வீடியோவை காட்டிவிடுவேன், வீடியோவை காட்டிவிடுவேன் என்று சொல்லி துன்புறுத்தியே கற்பழித்து வந்திருக்கிறார். இந்த ஆறு மாத காலமாக அவருடைய துன்புறுத்தலை தாங்க முடியாத, ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாத அந்த பெண் அந்த வீடியோவை கொடுத்து விடுங்கள், என்னை விட்டு விடுங்கள் என்று கெஞ்சிய போதும் அழுத போதும் தராமல் அடித்து உதைத்து மிரட்டியிருக்கிறார், துன்புறுத்தியிருக்கிறார். இதை தாங்க முடியாத அந்த பெண் ஒரு கட்டத்திற்கு மேலே கடந்த பத்தொன்பதாம் தேதி கோட்டக்குப்பத்தில் இருக்கிற அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலே இந்த வானூர் திமுக வானூர் ஒன்றிய கழக செயலாளர் பாஸ்கரன் மீது தன்னை ஆசை காட்டி மோசடி செய்து வலுக்கட்டாயமாக மிரட்டி என்னை கற்பழித்து அதை வீடியோவாக எடுத்து என்னை மிரட்டி தொடர்ந்து ஆறு மாத காலமாக கற்பழித்து வருகிறார். என்னை காப்பாற்றுங்கள், இந்த கொடுமையிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள், அவர் மீது உரிய நடவடிக்கை எடுங்கள் என்று புகார் கொடுத்திருக்கிறார். புகார் மீது காவல்துறை கற்பழிப்பு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறது, பதிவு செய்திருக்கிறது. தாக்கல் செய்த தேதி பத்தொன்பது, இன்றைக்கு தேதி இருபத்தி நான்கு. பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு,
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு, ஐந்து நாட்கள் ஆகிறது. இன்றைக்கு ஆறாவது நாள். இன்று வரை வழக்கு கற்பழிப்பு புகார் பதிவு செய்யப்பட்டு பழைய சட்டம் முன்னூற்றி எழுபத்தி ஆறு, இப்போது இருக்கிற பிஎன்எஸ் சட்டத்தின்படி அறுபத்தி ஆறிலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதிலே தவறு செய்திருக்கிறது காவல்துறை, அலட்சியம் காட்டியிருக்கிறது, மெத்தனமாக இருந்திருக்கிறது. வெறும் கற்பழிப்பை மட்டும் அறுபத்தி நான்கு என்று போட்டிருக்கிற காவல்துறை அவரை ஆசை காட்டி மோசடி செய்த குற்றத்திலே சேர்க்கவில்லை, மோசடி வழக்கு சேர்க்கவில்லை, அவர் அச்சுறுத்தியதாக சொன்னப்பட்ட ஐநூற்றி ஆறு அதுவும் சேர்க்கப்படவில்லை, துன்புறுத்திய வழக்கும் சேர்க்கப்படவில்லை, ராங்ஃபுல் ரிஸ்ட்ரெயின்ட் எதையும் சேர்க்கப்படவில்லை. எதையும் சேர்க்காமல் வெறும் அறுபத்தி ஆறு என்று சொல்லி வழக்கு தாக்கல் செய்து இந்த ஐந்து ஆண் இந்த ஐந்து நாட்களாக ஒரு இளம் ஆதரவற்ற பெண் கற்பழிக்கப்பட்டு தொடர்ச்சியாக ஆறு மாத காலம் கற்பழிக்கப்பட்டு திமுக ஒன்றிய செயலாளர் கற்பழிக்கப்பட்டு புகார் கொடுத்தும் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, தொடர் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. சாதாரண பெட்டி வழக்குகள் எல்லாம், ஃபைன் கட்டுகின்ற வழக்குகள் எல்லாம் காவல் நிலையத்தில் அழைத்து வந்து அடித்து உடைத்து சித்திரவதை செய்து கொலை செய்கிற கொலை செய்யப்பட்டிருக்கிற நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த திமுக ஆட்சியில் காவல்துறையில். ஆனால் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார், அதுவும் தொடர்ச்சியாக ஆறு மாத காலம் கற்பழிக்க கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். திமுக ஒன்றிய செயலாளரால் புகார் கொடுக்கப்பட்டு இந்த ஐந்து ஆண்டு காலம் முதலமைச்சர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? தூங்கிக் கொண்டிருக்கிறதா? இல்லை குற்றவாளிக்கு துணை போய் கொண்டிருக்கிறதா? என்ன செய்து கொண்டிருக்கிறது?
ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதியா? மற்ற மக்களுக்கு ஒரு நீதியா? அப்ப பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இந்த நாட்டில்? கற்பழிக்கப்பட்டால் திமுக நிர்வாகிகளால், திமுக தொண்டர்களாலும், திமுக காரர்களால் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டால், சீரழிக்கப்பட்டால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தாலும் இந்த நடவடிக்கையும் இந்த தமிழகத்திலே எடுக்கப்பட மாட்டாது என்ற எழுதப்படாத சட்டம் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இன்றைக்கு அந்த பெண் அச்சுறுத்தப்படுகிறார். புகார் கொடுத்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை இன்றைக்கு காவல்துறை அச்சுறுத்துகிறது, மிரட்டுகிறது. அதிலும் குறிப்பாக நான் கேள்விப்பட்டது எந்த அளவுக்கு தெரியாது, கேள்விப்பட்டது புகார் பதிவு செய்த உடனே திமுகவுடைய மாவட்ட செயலாளர் திரு லட்சுமணன் நேரடியாக கோட்டக்குப்பம் மகளிர் காவல் நிலையத்திற்கே சென்று இந்த வழக்கை முடித்து விடுங்கள் என்று அழுத்தம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இன்னமும் அந்த கற்பழிப்பு செய்த குற்றவாளி சுதந்திரமாக திரிந்து கொண்டிருக்கிறார். இன்னமும் ஊரில் இருக்கிறார். ஊரில் உட்கார்ந்து கொண்டு ஏற்கனவே அவர் செய்து கொண்டிருந்தால் அவர் எப்பேற்பட்ட ஆள்? கட்ட பஞ்சாயத்து, அரசு நிலங்களை ஆபரிக்கிற அபகரிப்பது, பஞ்சம நிலங்களை அபகரிப்பது, அவர் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் இருக்கிறது. ஆள் கடத்தல் கிளியனூர் ஸ்டேஷன்லையும் மயிலன் ஸ்டேஷன்லையும் ஆள் கடத்தல் வழக்கு இருக்கிறது. பஞ்சம நிலங்களை பட்டா போட்டதாக சொல்லி அவர் மீது வழக்கு இருக்கிறது. பல்வேறு தனியார் நபர்களுக்கு சொந்த நிலங்களை மிரட்டுவது, எழுதி வாங்குவது, அந்த பகுதியில் இருக்கிற குவாரிகளை மிரட்டுவது, பணம் பறிப்பது, இப்படிப்பட்ட குற்ற செயலிலே தொடர் குற்ற செயலில் ஈடுபடுகிற மிகப்பெரிய ஒரு குற்றவாளி, சமூக விரோதி. இன்னும் சொல்ல போனால் இவரை திமுகவுடைய ஒன்றிய செயலாளராக போட போகிறோம் என்று சொன்னபோது அந்த பகுதியில் இருக்கிற திமுக ஒட்டுமொத்த மக்களும் திமுக எதிர்த்திருக்கிறார்கள், எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதையும் மீறி சில பல ஆதாயங்களுக்காக இவர் ஒன்றிய செயலாளராக நியமப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு நியமனம் சட்டப்பட்டு செய்யப்பட்டதனுடைய விளைவு என்ன? ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சம்பவங்களில் அவர் தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கிறார். இது வெளியிலே தைரியமாக அந்த பெண் கொடுத்த புகார். இன்னும் இதை முழுமையாக இவரை பற்றி ஆராய்ந்தால் இப்படிப்பட்ட புகார் பல புகார்கள் அந்த பகுதியிலே இவர் மீது இருக்கிறது. ஏற்கனவே நான் அமைச்சராகின்ற போது அந்த பகுதியிலே கல்குவாரிகளை செய்வதற்கு மகளிர் குழுவில் என்னிடம் உரிமை கேட்டார்கள். அப்போது மாவட்ட ஆட்சியாளர் மூலம் ஒரு மகளிர் குழுவுக்கு அந்த உரிமையை கொடுத்தேன். அந்த உரிமைக்கு அந்த மகளிர் குழுவில் இருந்த ஒரு பெண் பெண்ணிடம் இப்படி தகாத முறையில் நடந்து கொண்ட பொழுதுதான் நடு ரோட்டில் வைத்தே அவரை செருப்பால் அடித்திருக்கிறார்கள்.
இந்த பிரகாஷ், இந்த பாஸ்கரனை. இப்படி பல்வேறு குற்றங்களிலே சம்பந்தப்பட்ட, குற்ற வழக்கிலே சம்பந்தப்பட்ட, தொடர்ந்து குற்றங்களில் ஈடுபட்டு வருகிற ஒரு சமூக விரோதியை திமுகவுடைய ஒன்றிய செயலாளராக நியமித்தது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் திமுகவுடைய பெயரை சொல்லிக்கொண்டு, மாவட்ட செயலாளருடைய பெயரை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு ஒரு இளம் பெண்ணை, ஆதரவற்ற பெண்ணை கற்பழித்திருக்கிறார். அதுவும் ஆறு மாத காலம் வீடியோ எடுத்து அதை நான் வெளியிட்டுடுவேன் வெளியிட்டுடுவேன் என்று மிரட்டி மிரட்டியே ஆறு மாத காலம் கற்பழித்திருக்கிறார். மிக கொடூரமான ஒரு சம்பவம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்குது. எதுவுமே நடக்காததை போல என்று இன்றைக்கு பாவனை காட்டிக் கொண்டிருக்கிறார். ஏன் உளவுத்துறை இல்லையா? முதலமைச்சருக்கு உளவுத்துறை இல்லையா? அவருக்கு தெரியாதா? சொல்லியிருக்க மாட்டாரா? இந்த மாவட்ட செயலாளர் சொல்லவில்லையா? இங்க இருக்கிற இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கிற எம் ஆர் கே பன்னீர்செல்வம் சொல்லவில்லையா? இன்று வரை காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கவில்லை. திமுக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியதற்கு பதிலாக இன்றைக்கு அவரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. ஒரு பெண்ணை கற்பழித்த ஒரு திமுகவுடைய நிர்வாகியை இந்த திமுக தலைமை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? எப்போது பார் பேசிக் கொண்டிருக்கிறார், பெண்களுக்கெல்லாம் நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். என்ன பண்றது? திமுக ஒன்றிய செயலாளர் பண்றாரு, அது என்ன பண்றது? தலைமையே சரியில்லை. துணை முதலமைச்சரே ஆபாச படங்களை வெளியிடுறாரு, அப்புறம் எப்படி ஒன்றிய செயலாளர் இருப்பார்? அவரே குஜாலா ஒரு ஆபாச படத்தை வெளியிடுறாரு, அதை பற்றியே கேட்கல யாரும். அப்புறம் ஒன்றிய செயலாளர் எப்படி? அவரும் அப்படிதான் இருப்பாரு. எங்க தலைவரே அப்படி இருக்கிறார், நான் என்ன என்னென்ன யார் என்ன பண்ண முடியும் என்ற தைரியம், எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்ற தைரியத்திலே இன்றைக்கு ஆட்டை கடித்து மாட்டை கடித்து இன்றைக்கு திமுக நிர்வாகிகள் பெண்களை கற்பழித்துக் கொண்டு சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காவல்துறை இனியாவது காலம் தாழ்த்தாமல் விரைந்து விசாரித்து பாதிக்கப்பட்ட பெண்ணை மிரட்டுவதை விட்டுவிட்டு, அச்சுறுத்துவதை விட்டுவிட்டு, அந்த பெண்ணை மிரட்டி வழக்கை வாபஸ் வர வேண்டும் என்று அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இல்லை என்றால் வேறு விதமாக அவரிடம் சம்பவத்தை பற்றி மாற்றி எழுதி கொடுங்கள் என்று அவர் அச்சுறுத்தப்படுகிறார், மிரட்டப்படுகிறார். இது எல்லாம் காவல்துறை விட்டுவிட வேண்டும். ஆட்சியாளர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனால் நீங்கள் நிரந்தரமாக பணியாற்றக்கூடியவர்கள்.
ஆகவே உங்கள் பொறுப்பை உணர்ந்து இப்படிப்பட்ட அதுவும் கொடும் குற்றம், ஏதோ திருடினா போனா ஏதோ சண்டை போட்டுக்கிட்டா போனா ஏதோ ஆளுங்க சொன்னாங்க, ஆனால் ஒரு கற்பழிப்பு, இதில் நீங்கள் எப்படி ஒரு குற்றவாளிக்கு துணை போகிறீர்கள்? இதுதான் எங்களுடைய ஒரே கேள்வி. ஆகவே தயவு செய்து ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் அவர்களும் மற்றும் இங்கே இருக்கிற காவல்துறையும் உடனடியாக தலையிட்டு அந்த பெண்ணுக்கு, கற்பழிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட அந்த திமுக ஒன்றிய செயலாளர் மீது உடனடியாக அவரை கைது செய்து நடவடிக்கை எடுத்து குற்ற வழக்கை விரைந்து செயல்படுத்த வேண்டும். என்ன சொன்னீங்க? கோயம்புத்தூரில் ஒரு அந்த பாலியல் குற்ற வழக்கு ஒரு கற்பழிப்பு நடந்த உடனே முப்பது நாளிலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் சொன்ன முதலமைச்சர் ஏன் இதிலே மௌனமாக இருக்கிறார்? என்ன காரணம்? ஏன் உங்க திமுக ஒன்றிய செயலாளர்னா அவருக்கு ஒரு சட்டம், கோயம்புத்தூருக்கு ஒரு சட்டமா? விழுப்புரத்துக்கு ஒரு சட்டம், கோயம்புத்தூருக்கு ஒரு சட்டமா? ஏன் இதில் யாரும் கைது செய்யுங்க, விரைந்து விசாரணை முடித்து முப்பது நாளுக்குள்ள அந்த ஒன்றிய செயலாளருக்கு தண்டனை வாங்கி கொடுங்க சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க? ஏன் சொல்ல மாட்டார் முதலமைச்சர்? ஏன் திமுக ஒன்றிய செயலாளர்ன்றதால உங்களுக்கு பாசமா? குற்றவாளியை காப்பாற்றுகிறார்களா? ஆகவே தயவு செய்து விரைந்து காவல்துறை இந்த எதற்கும் அடிபணியாமல் நியாயமான விசாரணை நடத்தி முதலில் குற்றவாளியை கைது செய்யுங்கள். புகார் கொடுத்தவர் விசாரிப்பது இரண்டாவது, முதலில் குற்றவாளியை கைது செய்யுங்கள். சுதந்திரமாக திரிந்து கொண்டிருக்கிறார், திரிந்து கொண்டு அந்த பெண்ணை மிரட்டுகிறார், அச்சுறுத்துகிறார். அந்த பெண்ணுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. குற்றவாளி சுதந்திரமாக அதே ஊரில் அங்கேயே திரிந்து கொண்டிருக்கிறார், இன்னமும் கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டிருக்கிறார், மிரட்டுகிறார் அந்த பெண்ணுக்கு. அந்த பெண்ணுக்கு நாளைக்கு ஏதாவது ஏற்பட்டால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் விழுப்புரம் மாவட்ட காவல்துறை பொறுப்பேற்க வேண்டும் என்பதை தெரிவித்து விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த பெண்ணுக்கு உரிய பாதுகாப்பு அளித்து அவருக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஓரிரு நாளில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்று தெரிவிக்கிறேன்.